This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions. The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டங்களில் நண்பர்கள் அப்படிங்கிறது அந்த உறவு எப்படி எந்த விதத்தில் எப்படிலாம் எடுத்துக்கலாம், நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயன்படுது. நண்பர்கள் அப்படின்னாலே ஒரு இளமை பருவமாக இருக்கட்டும், ஒரு கல்லூரி பருவமாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், நண்பர்கள் வட்டங்கிறது எல்லா வயதினரும் இருக்கக்கூடிய ஒன்று. அம்மாவோட பேச்சை, அப்பாவோட பேச்சை, அண்ணனோட பேச்சை மதிக்காத ஒருவர் நண்பன் சொல்லிட்டா என்ன வேணுமாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட உதவு தான் நட்பு, நண்பர். அந்த உறவை நம்ம எப்படி வச்சுக்கணும்? இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல நண்பர்கள் என்ற வட்டத்தில் அங்கங்கே சில பிரச்சனைகள் நடந்தாலும் நண்பர்கள் மூலமாக ஒருவருடைய வாழ்க்கை என்பது இன்னைக்கு ரொம்ப பிரகாசமாக போய்கிட்டு இருக்கு. நண்பர் என்பவர் ஒருவனுடைய வாழ்க்கைக்கு ஊக்கப்படுத்துபவராகவும் உற்சாகப்படுத்துபவராகவும் இருக்கிறார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட நண்பர்களுடைய உறவை நாம் எப்பொழுதுமே நம் அருகாமையில் நல்ல நண்பர்களை அமைத்துக் கொள்வது என்பது மிக சிறப்பு வாய்ந்தது.
ஒரு நண்பன் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் அம்மா அப்பா பேச்சை கேட்காட்டி கூட நண்பன் சொல்லிட்டா எதை வேணுமாலும் செய்யக்கூடிய, அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நண்பன் சொல்லிட்டா அப்படிங்கிறதுக்கு உயிரை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நண்பனுடைய உறவு நம்ம எப்படி சுகமாக அமைச்சுக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் எப்படி விட்டு கொடுத்து வாழ்வது, நண்பர்கிட்ட நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஒரு வாழ்க்கையில் மேம்படணும் அப்படின்னா ஒரு நண்பனுடைய ஆலோசனை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்பேற்பட்ட நண்பனுடைய உறவை நாம் பேணி காக்க வேண்டும் என்றால் நண்பரிடம் விட்டு கொடுத்து சொல்வது என்பது அத்தியாய ஒன்று. நம்ம வாழ்க்கையில் மேம்படணும்னு நம்ம நினச்சோம்னா அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்களை நல்ல நண்பர்களாக அமைத்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.